இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் சட்டப்பூர்வமாக தங்க மத்திய அரசு அனுமதி. ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் சட்டப்பூர்வமாக தங்க மத்திய அரசு அனுமதி. இலங்கையில் நீண்ட காலமாக உள்நாட்டு போர் நீடித்து வந்ததால் உயிர் பிழைக்கவும் வாழ்வாதாரம் தேடியும் இலங்கை தமிழர்கள் ஆயிரக்கணக்கானோர் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்தனர். இவர்களை முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இந்திய குடியுரிமை வேண்டும் என கோரி பல வருடங்களாக போராடி வருகின்றனர். இதற்காக முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்பு உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்குள் வந்த அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்களை சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் கருணையுடன் அனுமதி அளித்துள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையால் நமது இலங்கை தமிழ் சொந்தங்கள் இனி சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. இதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவுக்கும் தமிழர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றனர். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.